வணக்கம். முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல சில விஷயங்கள் கவனிக்க வச்சது இல்லையா?
ஆமா ஆமா, குறிப்பா அந்த எடப்பாடி பழனிசாமி முதல்வராகணும்னு அவர் பண்ண தியானம் அது செம வைரல் ஆச்சு.
ஆமா, அதுதான்.
அது வந்து இதை வந்து நான் ஏற்கனவே வந்து அங்கே அந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். எல்லாம் வந்து வாடிக்கையான ஒன்று தான். இது வேடிக்கையானது கிடையாது. இது வேடிக்கையானது கிடையாது. நான் வந்து முதலமைச்சராக எடப்பாடி வர வேண்டும் என்று கருத்தை மையப்படுத்தி கடவுளிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்து தியானத்தில் ஈடுபட்டது, அங்கே பூஜைகள் செய்தது தான் இப்போது மையப்புள்ளியாகி மீடியாக்களிலே ஒரு செய்தி வருகிறது.
சோ அந்த பேட்டியை வச்சு அவருடைய இப்போதைய அரசியல் நிலைப்பாடு என்ன, கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறாரு, அதிமுக எதிர்காலம், இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கும்.
சரி, பார்க்கலாம்.
முதல்ல அந்த தியானத்துக்கே வருவோம். எதுக்காக அப்படி சதுரகிரி மலையில போய் பதஞ்சலி முனிவர் மாடத்துல உட்கார்ந்து எடப்பாடியாருக்காக தியானம்?
ம்
ஓபிஎஸ் பண்ண தியானம் மாதிரி இல்ல, இது வேறன்னு சொல்றாரு. என்ன வித்தியாசம் சொல்றாரு?
அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இது வந்து அந்த மாதிரி இல்ல. என்னோட நோக்கம் அதிமுக ஆட்சி, அதாவது அம்மாவோட ஆட்சி திரும்ப வரணும், எடப்பாடியார் முதல்வர் ஆகணும், இதுதான் வேண்டுதல் அப்படின்னு.
சரி.
இது வந்து ஒரு பக்கம் களப்பணி, அரசியல் வேலையெல்லாம் செய்றோம், அது கூடவே ஆன்மீக ரீதியாவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்னு சொல்றது.
ஓஹோ,
ம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் இப்ப எடப்பாடியார் தான் எங்க தலைவர், அவருக்கு முழு விசுவாசமா இருக்கும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
சரி, அந்த விசுவாசம் புரியுது. ஆனா இங்கதான் ஒரு கேள்வி வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபி கூட்டணிய விட்டு அதிமுக வெளியே வந்தப்போ இவர் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாருன்னு செய்தியெல்லாம் வந்துச்சே.
ஆமா, வந்துச்சு.
இப்போ அதே பிஜேபி கூட்டணி வேணும், அது அவசியம்னு பேசுறாரு. இது எப்படி கொஞ்சம் முரணா இல்லையா?
இத வந்து அவர் அரசியல் யதார்த்தம்னு சொல்றாரு.
அரசியல் யதார்த்தமா?
ஆமா, தமிழ்நாட்டு மக்களோட நலனுக்காகவும் திமுகவை வீழ்த்துறதுக்கும் எடப்பாடியார் முதல்வராகிறதுக்கும் இந்த கூட்டணி தேவைன்னு நியாயப்படுத்துறாரு.
ம்.
கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடியார் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் இறுதின்னு சொல்றாரு. ஏன்னா அமித்ஷாவே தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடியார் தான்னு சொல்லிட்டாரு இல்லைங்களா, அதையும் ஞாபகப்படுத்துறாரு.
ஓஹோ,
இது கொள்கை தேசப்பற்று அடிப்படையில அமைஞ்ச கூட்டணின்னு வாதிடுறாரு. இதுல எந்த நெருக்கடியும் எங்களுக்கு இல்ல அப்படிங்கிறாரு.
அப்படியா? சரி, இந்த யதார்த்தம் இருக்கட்டும். அடுத்ததா இப்ப புதுசா அரசியலுக்கு வந்திருக்கிற நடிகர் விஜய் பத்தி, அவரோட தமிழக வெற்றிக் கழகம், அதாவது தவக, அத பத்தி என்ன சொல்றாரு?
வளர்ச்சி விஜய நடிகர் விஜயை பொறுத்த மட்டில் மற்றவர்கள் எதிர்பார்த்ததை விட, நான் உள்பட பொதுமக்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு ஒரு நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கின்றார். அவர் அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட தலைவராகத்தான் இருக்கிறார். விமர்சனங்களை தாங்கிக் கொண்ட, உள்வாங்கிக் கொண்ட ஒரு பழுத்த அரசியல்வாதியை போல் அவருடைய நடைமுறை இருக்கிறது. ஆகவே அவருடைய தொண்டர்கள் அவரை முன்னிலைப்படுத்தி திட்டங்கள் வகுப்பதற்கும் யோசிப்பதற்கும் அவர்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு. இருந்தாலும் போட்டி என்பது களத்திலே அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். தமிழ்நாட்டில் நூறு ஆண்டுகள் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் களத்திலே தேர்தலை ஒழிய மற்ற கட்சிகள் வரலாம் போகலாம், யாரோட ஒரு பக்கம் இருக்கலாம், இதுதான் முடிவாக இருக்கும் ஒழிய ஒன்று அந்த பக்கம் ஏ இல்லை பி இவர்களோடு இணைந்துதான் களத்தை சந்திக்க முடியும் ஒழிய மூன்றாவது ஒரு அணியாக அமைத்து தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றதாக ஒரு வரலாறு கிடையாது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆரை யாரையும் ஒன்ற முடியாது. ஆனால் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஆக முயற்சி செய்யலாம். நடிகர் விஜய் விஜயை பொறுத்த மட்டும் வந்து பண்பட்ட தலைவராக இருக்காரு. பல பேர் அவரை புண்படுத்தினாலும் அவர் பண்பட்ட தலைவர் மாதிரி சில கருத்துக்களை சொல்லாமல் ஒதுங்கி போயிறார். அதை நம்ம இப்போ சேனல்களில் டிவியில் சில விவாதங்களில் பார்க்குறோம், சில பேட்டிகளில் பார்க்குறோம். அதாவது வந்து அண்ணா திமுகவுடைய எதிர்காலம், திமுகவுடைய எதிர்காலம், விஜயுடைய எதிர்காலம், இவைகளெல்லாம் வச்சு ஒவ்வொரு கட்சிகளை பார்க்கின்ற பொழுது விஜய்க்கும் நல்ல காலம், நடிகர் விஜய்க்கு நல்ல காலம் இருக்கிறது.
விஜயா வந்து ஒரு பக்குவப்பட்ட தலைவரா பாக்குறத சொல்றாரு. அவர் விமர்சனங்களை எதிர்கொள்ற விதமெல்லாம் ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
சரி, கூட்டணிக்கு வருவாரா?
அதுல ஒரு விஷயம் சொல்றாரு, தமிழ்நாட்டுல போட்டி எப்பவுமே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். விஜய் கட்சி தனியா நின்னு மூன்றாவது அணியா ஜெயிக்கிறது கஷ்டம், யாராவது ஒருத்தரோட சேர வேண்டியிருக்கும்னு கணிக்கிறாரு.
ம்.
முக்கியமா விஜய் வந்து திமுகவை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றாரு இல்லையா, அதனால அவர் நம்ம கூட்டணிக்கு வந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தோஷம்னு ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு.
எனக்கு தெரியாது அந்த மாதிரி பேச்சுவார்த்தையில் எங்கள் இயக்கமும் ஈடுபடவில்லை, அவர்களும் ஈடுபடவில்லை. தெரி எனக்கு தெரிந்தவரை கிடையாது. அப்படி நடந்திருந்தால் மகிழ்ச்சி அடைவேன், ஆனால் கிடையாது. நான் நூறு சதவீதம் அவர் வரணும். ஏன்னு சொன்னால் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய தலைவர்கள் ஒருவராக நடிகர் விஜய் இருக்கு. நாங்கள் அண்ணா திமுகவோட கூட்டணி வர வேண்டும் என்று தான் விஜயை கூப்பிடுகிறோம். திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு வலுவான தலைவராக விஜய் வருகிறார். ஆகவே அவருடைய ஆதரவு அதிமுக கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் நினைப்பதில் தவறில்லை.
ஓ, அப்போ ஒரு அழைப்பு மாதிரி
அப்படி எடுத்துக்கலாம். ஆனா இப்போதைக்கு அப்படி எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கலன்னு தெளிவா சொல்லிட்டாரு.
சரி சரி, இவரோட பேச்சுகள்னாலே அப்பப்போ கொஞ்சம் சர்ச்சை ஆகுமே.
ஆமா, அது உண்டு.
அந்த மோடி எங்கள் டாடின்னு சொன்னது, அப்புறம் தேர்தல் செலவுக்கு எங்ககிட்டயும் இருக்குன்னு சொன்னது, அப்புறம் அவர் மேல இருக்கிற ஊழல் வழக்குகள் பத்தின கேள்விகள், இதெல்லாம் எப்படி எதிர்கொள்றாரு பேட்டியில?
தேர்தல் செலவு பத்தி கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதிச்ச தொகை எங்க கிட்ட இருக்குன்னு தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு.
ஓஹோ.
ஆனா டிஎம்கே கிட்ட பணம் வேணா இருக்கலாம், மக்களுக்கு நல்லது செய்ய மனசு இல்லைன்னு ஒரு அட்டாக் பண்றாரு.
ம்.
தன் மேல இருக்கிற வழக்குகள் எல்லாம் அரசியல் பழிவாங்கல், அதெல்லாம் கோர்ட்ல நிக்காது, ஆண்டவன் பாத்துப்பான்னு சொல்றாரு.
அந்த மோடி டாடி மாதிரி டயலாக்ஸ பத்தி?
அதெல்லாம் அந்தந்த டைம்ல அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி வர்றது, வேணும்னே பிளான் பண்ணி பேசுறது இல்லைன்னு சொல்றாரு.
ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு கட்சியை காப்பாத்துறதுக்கு பாஜக அரசு, குறிப்பா மோடி எந்த கெடுதலும் பண்ணாம இருந்தாங்க, அதுவே பெரிய உதவிதான் சொல்றாரு.
கெடுதல் பண்ணாம இருந்ததே பெரிய உதவி. சரி, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. அப்போ பாஜக தலைவரா இருந்த அண்ணாமலைய நீக்கினதுக்கு அதிமுக தான் காரணம்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ஆமா, அதையும் கேட்டாங்க.
அதுக்கு என்ன சொன்னாரு? இப்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் பத்தி என்ன நினைக்கிறாரு?
அந்த குற்றச்சாட்டை சுத்தமா மறுக்கிறாரு. ஒரு கேள்வியே கேட்கிறாரு. நாங்க பயந்து போய் அவங்க கூட்டணியில சேர்ந்தோமா, இல்ல அவங்க எங்களுக்கு பயந்து அண்ணாமலையை நீக்குனாங்களா அப்படின்னு கேட்டு, திறமையானவர், எல்லாரோடையும் நல்லா பழகுவார்னு சொல்றாரு.
ஓகே. கடைசியா கட்சி ஒற்றுமை பத்தி, அதாவது Sasikala, தினகரன் மாதிரி பிரிஞ்சு போனவங்களெல்லாம் திரும்ப சேர்க்கறது பத்தி என்ன நினைக்கிறாரு? எல்லாரும் ஒன்னா இருந்தாதானே பலம்னு ஒரு கருத்து இருக்கே.
அவர் அதை ஏத்துக்கல. கட்சி இப்போ பலவீனமா இல்லவே இல்லைங்கிறது தான் அவரோட நிலைப்பாடு.
அப்படியா?
ஆமா, எம்ஜிஆர் காலத்துல கூட நாஞ்சில் மனோகரன் மாதிரி பெரிய தலைவர்கள் எல்லாம் போனாங்க, அப்போவும் கட்சி நின்னு ஜெயிச்சது இல்லையா? அதை உதாரணம் சொல்றாரு.
ம்.
ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி கட்சி, அதுலேருந்து சில சருகுகள் உதிர்றதால மரத்துக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்றாரு.
நேரடியா Sasikala வை சருகுன்னு சொல்லல, ஒரு பொதுவான உதாரணமா சொல்றாரு. சரி சரி.
யார சேர்க்கறது சேர்க்க வேண்டாங்கிற இறுதி முடிவை என் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் எடுப்பாரு. ஆனா அவங்க வந்தாதான் பலம்னு கிடையாது, இப்ப இருக்கிறதே பலம்தான். தேர்தல் அதை காட்டும்னு ரொம்ப நம்பிக்கையா இருக்காரு.
ஆக மொத்தத்துல இந்த பேட்டி மூலமா கே டி ராஜேந்திர பாலாஜியோட சில விஷயங்கள் தெளிவா தெரியுது. எடப்பாடியார் மேல அசைக்க முடியாத விசுவாசம், அரசியல் கூட்டணிகளை ஒரு மாதிரி யதார்த்தமா பாக்குற பார்வை, அது சில சமயம் முரணா இருந்தாலும்.
ஆமா.
அப்புறம் விஜய் மாதிரி புதுசா வர்றவங்கள கவனமா எடை போடுறது, ஆன்மீகம், அதிரடி அரசியல் ரெண்டையும் கலந்து பேசுற அவரோட அந்த தனி ஸ்டைல் எல்லாம் வெளிப்படுது.
ஆமா. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு ஒரு விஷயம் விட்டுட்டு போலாம். இப்போ எடப்பாடியார் தான் முழு அதிகாரம் கொண்ட தலைவர்னும், திமுகவை வீழ்த்த கூட்டணி ரொம்ப முக்கியம்னும் பாலாஜி மாதிரி சீனியர் தலைவர்களே இவ்ளோ உறுதியா சொல்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது Sasikala மாதிரி பழைய ஆளுங்க, இல்ல விஜய் மாதிரி புதுசா வர்ற சக்திகள், இவங்களெல்லாம் எதிர்காலத்துல அதிமுக நிஜமாவே எப்படி கையாள போகுது? இது வெறும் தேர்தல் நேரத்துக்கான ஒரு வியூகமா மட்டும் இருக்குமா, இல்ல இது கட்சியின் அடிப்படை நிலைப்பாட்டுல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? இது அதிமுகவோட உள் விவகாரங்களையும் மக்கள் மத்தியில அதோட இமேஜையும் எப்படியெல்லாம் மாத்தலாம்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.